ஆமாண்டா, ஆமா, நான் பிச்சை எடுத்து தான் சாப்பிட்டேன், பிச்சை எடுத்து தான் இப்படி வந்தேன். பிச்சை எடுக்கிறது எவ்வளவு கம்பீரம் தெரியுமா, எவ்வளவு மரியாதையான விடயம் தெரியுமா, அந்த அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? எப்படி இருக்கு அப்படின்னா, சௌந்தர்யா சௌந்தர்யாவை பார்க்கக்குள்ள இந்த ரோட் ரோட்டா வந்து பிச்சை எடுத்து போட்டு ஒருத்தன் நல்ல ட்ரெஸ் வந்து போட்டுட்டு, பாத்தியா நான் பிச்சை எடுத்து சம்பாதிச்சது எப்படி இருக்கு அப்படி சொல்ற மாதிரி தான் எனக்கு சௌந்தர்யாவையும் இந்த சௌந்தர்யாவோட பிஆர் விஷ்ணு அப்படிப்பட்ட நபர்களை பார்க்கக்குள்ள என்னடா இது மானம் கெட்ட பொழப்பு, கொஞ்சம் கூட சூடு ரோசம் சொரணை இதெல்லாம் இல்லையா, சோறு தானேடா சாப்பிடுறீங்க அப்படின்ற மாதிரி தான் மூஞ்சிக்கு நேரா பார்த்து கேட்க தோணுது. சரி, ஓகே, அப்படி இருக்கக்குள்ள இப்ப சில பல விடயங்கள் வெளியில வருது மக்களே. இந்த பதினேழு பதினெட்டு லட்சம் எல்லாம் இல்ல, கிட்டத்தட்ட இருபத்தேழு லட்சத்தி இருபத்தி ஆயிரத்துக்கு கிட்ட பிஆர் வேலைகளுக்காக இப்ப வரைக்கும், அதாவது இந்த தகவல் எப்படின்னா போன வியாழக்கிழமை வரைக்கும் இவர்கள் வந்து இந்த பிஆர் ஆக்டிவிட்டிக்கு செலவு பண்ண தொகை வந்து இந்த தொகை. அதுலயும் முத்துக்குமரன் அவர்களுக்கு எதிராக, அப்புறம் இந்த ஜாக்லின் தீபக் அவர்களுக்கு எதிராக, மீதி இப்ப ஆரம்பத்திலிருந்து சுனிதா சாச்சனா இவங்களுக்கு எதிராக ஒரு நெகட்டிவ் பிஆர், அவங்கள பத்தி தப்பா பேசுறது, அவங்களோட குடும்பத்தை பத்தி தப்பா பேசுறது, அவங்களுடைய தொழிலை பத்தி, அவங்களுடைய வளர்ச்சியை பத்தி தப்பா பேசுறது, அவங்களுடைய மொழியை பத்தி தப்பா பேசுறது, அவங்க பிறந்த இடம், அவங்க சொன்ன விடயங்கள் அதை பத்தி தப்பா பேசுறது அப்படின்னான விடயங்களுக்கு செலவு பட்டது செலவு பண்ணப்பட்ட தொகை வந்து இது. சரிங்களா? சோ இந்த ஒரு விடயம் வந்து இப்ப பெருசா வந்து பேசப்படுது. ஏன்னா தீபக்கோட வெளியேற்றத்துக்கு காரணமும் இதுதான். சரிங்களா? சரியா, அப்போ அது என்ன அப்படின்றத ஒரு டாபிக்கா வந்து பார்த்துடலாம். கண்டிப்பா பல பேர் தயவு செய்து இதை பேசுங்க மக்களே. இது வந்து பிக் பாஸோட மட்டும் முடியாது. உங்களுடைய தொழில்ல, உங்களுடைய வீட்டுல, உங்களுடைய பையனோ பொண்ணோ அக்காவோ தம்பியோ தங்கச்சியோ இல்ல உங்களுடைய அப்பா அம்மாவோ நல்ல ஒரு குவாலிஃபிகேஷன் டிகிரி இருந்து நல்லா படிச்சு, இல்ல வேற ஏதாவது தொழில திறமை இருந்து விவசாயத்துல நல்லா இருந்தா கூட இந்த ஊழல் சௌந்தர்யா பண்றது மிகப்பெரிய ஊழல், கேவலமான ஒரு செயல். ஒரு ஊழல் வந்து ஒரு சமுதாயத்தை கெடுத்துடும், ஒரு நாட்டை வந்து குட்டிச்சுவராக்கிடும். நம்ம கிரிக்கெட் டீம் அவர்கள், நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் வந்து கங்குலி அவர்கள் வர முதல் அதுக்குள்ள எக்கச்சக்கமா ஊழல் இருந்துச்சு. அதனால எந்த போட்டியிலையுமே வெல்ல முடியல. தகுதியற்றவர்கள் வந்து டீம்ல இருந்தார்கள். கங்குலி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த டீமை வந்து கொஞ்சம் கொஞ்சமா எல்லா ஊழலையும் ஒழித்தாரு. இப்ப வந்து தலை சிறந்த டீமா இருக்க காரணம் அந்த ஊழல் இல்லாத அப்படியா தான் இருக்கு. அப்ப ஊழல் எங்க போகுதோ அங்க அது நாசம். சௌந்தர்யா விஷ்ணு இந்த ரெண்டும் பண்றது மிகப்பெரிய ஊழல், குப்பை குப்பத்தனம். அப்ப அதை வந்து தயவு செய்து யாருமே அக்செப்ட் பண்ணாதீங்க. இன்ன நீங்க நல்ல ஒரு மூணு நாலு டிகிரி வச்சிருக்கீங்க, ஒருத்தன் பத்தாவது ஃபெயில் விட்டுருக்கான், அவனுக்கு ரெக்கமெண்டேஷன் வருது, இன்ஃபுளுன்ஸ் வருது, காசை கொடுக்குறான்னா அவனுக்கு தான் அந்த வேலை கிடைக்கும். அதனால உங் உங்களுடைய படிப்பு ஆ, உங்களுடைய மூணு மூணு வருஷம் மூன்றரை வருஷம் டிகிரி, உங்களுடைய கனவுகள், உங்களுடைய குடும்பத்தோட கனவுகள் இதெல்லாமே நாசமா போகுது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த ஊழல் தான். சௌந்தர்யா போன்ற நபர்கள் பண்ற கேவலமான ஊழல்கள் தான். எடுக்கிறது பிச்சை, அதுல என்னடா பெருமை அப்படின்னு மாதிரி தான் கிடைக்கு. சரி, இது ஒரு டாபிக் மக்களே. அடுத்தது மக்கள் செல்வன் மற்றும் முத்துக்குமரன் அவர்கள் இன்னைக்கு வந்த ப்ரோமோக்கள், இன்னைக்கு நடக்கிற விடயங்கள், அதுல பல பேர் பல விடயங்கள் பேசுறாங்க. ஆனா எனக்கு வந்து வேற ஒரு உண்மையான கருத்து ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா இந்த ஊழல், சௌந்தர்யா பண்ற ஊழல். இந்த ஊழல் காரணமாகத்தான் தகுதியான நபர்கள் இந்த பிக் பாஸ் ஷோல இதற்கு வெளியில போனாங்க. நேத்து சுனிதா அவர்களுடைய பேச்சை பாத்தீங்களா? எவ்வளவு தூரம் கிளியரிட்டி இருந்துச்சு, எவ்வளவு தூரம் மேச்சூரிட்டி இருந்துச்சு. பார்க்கிற ஒவ்வொருத்தருக்குமே வந்து அது அந்த மூளைக்குள்ள போச்சுது இல்ல, அது உணர்வை வந்து அப்படியே தட்டி தூக்கிச்சு இல்ல, ஆமா கரெக்ட் அப்படின்னு தோணுச்சு இல்ல. அப்ப இந்த சுனிதா அவர்கள் பேசுனதுல ஒரு பெர்சன்டாவது கிளியரிட்டியா இந்த வீட்டுக்குள்ள ஏ இந்த ஷோக்குள்ளே வர தகுதி இல்லாத இந்த பி ஆர் சௌந்தர்யா, முப்பது வயசு மக்களே, முப்பது வயசு, சாச்சனாக்கு இருபது வயசு. அந்த சாச்சனா அவர்கள் சில வேலைகளை தப்பு பண்ணியிருந்தாலும் சில வேலைகளை குழந்தை பிள்ளைத்தனமா பண்ணியிருந்தாலும் சாச்சனாவோட அந்த இருபது வயசுக்கு அந்த பொண்ணு இந்த முப்பது வயசு சௌந்தர்யாவோட பல நல்ல விடயங்கள் பேசியிருக்கு, சரியான விடயங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனா சாச்சனா பண்ணதுல கூட அஞ்சு பர்சன்ட் கூட இந்த முப்பது வயசு பி ஆர் சௌந்தர்யா பண்ணலையே. வயசை நான் சொல்றேன் என்னன்னா, ஒருத்தருக்கு வயசு ஏற ஏற மேச்சூரிட்டி வரணும், சரியா? மூணு கழுத வயசாச்சு என்னடா இப்படி குழந்தை பிள்ளைத்தனமா பண்ற அப்படின்னு சொல்லுவாங்கல்ல பெரியவங்க, அதே மாதிரி தான். அப்ப அந்த என்ன இது பிக் பாஸ் ஷோ, இதுல வந்து பைத்தியக்காரன், மன வளர்ச்சி குறைஞ்சவன் அவனெல்லாம் கொண்டு வந்து போட்டு ஆ சூப்பர் சூப்பர் என்ன, நம்ம தான் பைத்தியக்காரன், நம்ம தான் பைத்தியக்காரன். ஒரு திறமையான வெளியில அவன் போறான், மன வளர்ச்சி குறைஞ்சவன் இல்ல குப்பை வேலை பண்றவன் உள்ளுக்குள்ள இருந்தான் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம தமிழ் பிக் பாஸ்ல வேற மொழிக்காரன் என்ன நினைப்பான்னா ஒட்டுமொத்த தமிழர்களும் என்ன பைத்தியமா அப்படின்னு தான் நினைப்பான். அப்படிதான் இருக்கு. நீங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இவ்வளவு நாள் இந்த சௌந்தர்யா என்ன உருப்படியா பண்ணிருக்கு? பண்ற எல்லாமே குப்பைத்தனம், பித்தலாட்டம், பொய், உறவுக்கு உண்மையா இல்ல, கொடுக்குற டாஸ்க்கு உண்மையா இல்ல, பிக் பாஸ்க்கு உண்மையா இல்ல, ரவுடித்தனம், பொறுக்கித்தனம், கலாச்சார சீர்கேடு, அக்கா தம்பி அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாக்கி அசிங்கமா இருக்கு நிறைய விடயங்கள் இந்த அம்மா பண்ணது. அப்போ நம்ம தமிழ் மக்களோடையும் இவங்களோடையும் ஒண்ணுமே வந்து கனெக்ட் ஆகவில்லையே. ஆ சரி, ஏதாவது பாயிண்டா வாய் வாய் இருக்குல்ல, சரி அதை வச்சு ஏதாவது கரெக்டா பேசுதா? சுனிதா அவர்களும் தமிழ் இல்ல, வேற மாநிலத்தில தான் வந்தாங்க. ஆனா சுனிதா அவர்கள் எவ்வளவு கிளியரிட்டியா பேசினாங்க, எவ்வளவு கிளியரிட்டியா பேசினாங்க. ஜாக்லின் அவர்களும் தமிழ் இல்ல, அவங்களும் கிளியரா வந்து பேசுறாங்கல்ல. அப்ப இந்த அம்மா என்ன, எங்களுக்கு தமிழ் தெரிஞ்ச, நாங்களும் தமிழ் மாதிரி பேச தெரியாது. நீ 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 வந்து தமிழ் உனக்கு பேச தெரியாதுன்னா இத்தனை வருஷம் தமிழ்ல இருக்கல, அது யாருல தப்பு? அப்ப நீ தமிழை மதிக்கல, நீ தமிழை மதிக்காதபடியே தான் தமிழை ஒரு பொருட்டா வந்து பார்க்கல. ஆனா தமிழ் ஷோ வேணும், நான் தமிழ் சொல்ல நீ வந்ததை பத்தி நான் தப்பா பேசல, நீ இருக்கிறத பத்தி தப்பா பேசல. ஆனா தகுதி இல்லாம இருக்கல, ஆ உன்னால தகுதியான நபர்கள் வெளியில போறாங்கல்ல, அதுதான் என்னுடைய கோபம். சுனிதாவோட கோபம் மட்டுமில்ல, ஒட்டுமொத்த திறமை வாய்ந்த மக்களோட உண்மையான மக்களோட கோபம் வந்து தகுதி இல்லாத ஒண்ணு வீட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னு. அதுவும் மக்கள் ஓட் போடுறாங்களா, எங்கடா நாங்க போட்டோம், எங்கடா நாங்க போட்டோம்? உண்மையான மக்கள்கிட்ட போய் கேள்வி பார்ப்போம். தொண்ணூற்றி அஞ்சு வீதமான மக்கள் வந்து சௌந்தர்யா வந்தாலே டிவி ஆஃப் பண்ணிட்டு போறாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள நீ வந்து வேற மொழியில இருந்து வர்றது பிரச்சனை இல்லை. ஆனா சுனிதா நீ பேசுறல்ல, சுனிதா அவர்களுக்கு ஒரு fifty percent sixty percent Tamil வருது, மீதி வந்து அறிந்துகிட்டு பேசுறாங்க. ஆனா அங்க மேச்சூரிட்டின்னு இருக்குல்ல, மூளை மூளைன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்களுடைய பேச்சுல எவ்வளவு தெளிவு இருக்கு, அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம்ல. ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் சுனிதாவுக்கு சல்யூட் பண்ணாங்க அவங்களுடைய பேச்சை பார்த்து. அந்த கிளியரிட்டி, அந்த மேச்சூரிட்டி ஒரு பர்சன்ட் கூட இல்லையே உனக்கு சௌந்தர்யா. இது மக்கள் கேட்கறாங்க சௌந்தர்யா, உங்களை பார்த்து ஒரு பர்சன்ட் கூட உங்களுக்கு இல்லையே. அதான் உங்களுடைய அப்பா வந்து பிக் பாஸ் ரசிகர் என்னாரு, அந்த மனுஷன் உள்ளுக்குள்ள வந்து எம்மா நீ வீட்டுக்குள்ள வேற மாதிரி இருந்த, ஆஹ் இப்ப வேற ஏதோலாம் பண்றியே, இதெல்லாம் நீ வீட்டு இருக்கைக்குள்ள பண்ணது இல்லையேன்னு உங்களை பெத்தவர் முப்பது வருஷம் உங்களை வளர்த்தவர் பார்த்தவர் அப்பா அம்மா உங்க கூட பிறந்தவங்க சொல்றாங்க, பக்கா ஃபேக்குன்றாங்க. அதுக்கப்புறமும் மானம் ரோசம் சூடு சொல்றேன், எப்படிமா உன்னால உள்ளுக்குள்ள இருக்க முடியுது? தகுதியான நபர்களை பார்த்து நீ உன்னால இப்படி பேச முடியுதே? ஒரு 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 கெஸ்டோட வீட்டுக்கு நம்ம போறோம்னாலோ இல்ல ஒரு கெஸ்ட் வீட்டை வர்றாங்கனால எங்களுக்கு சின்ன வயசுல இருந்து சொல்றது என்னன்னா, நீ ஏதாவது வாங்கிக்கிட்டு போப்பா அப்படின்னு. ஏன்னா அங்க நம்ம போனோம்னா அவங்க ஏதாவது சாப்பிட தருவாங்க, நம்ம ஒண்ணு சாப்பிட்டோம்னா திரும்ப ஒண்ணு கொடுக்கணும் அப்படின்னு. அப்ப உங்களுக்கு பிக் பாஸ் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு நாளைக்கு எண்பதாயிரத்துக்கு மேலதான் காசு. ஆ அப்ப நீங்க உள்ளுக்குள்ள இருக்கீங்க, காசை வாங்குறீங்க, அதே நேரத்துல உங்களோட தகுதியான நபர்கள் மூளை இருக்கிறவங்க போட்டி போடுறாங்க. அப்ப உங்களுக்கு ஒரு நெஞ்சு வந்து குருவுருக்கு இல்லையா, அசிங்கமா இல்லையா? ஐயோ நம்ம ஒண்ணும் பண்ணாமலே இருக்கோமே, ஆ மதிலேறி குதிச்சு ஓட தோணும் இல்லையா? மனுஷனா இருந்தா தோணும். சௌந்தர்யா, நீங்க இந்த ஷோ ஒட்டுமொத்த தமிழ் பிக் பாஸ்லையுமே வர தகுதி இல்லாத ஒரு முதல் போட்டியாளர் நீங்க. வெளியில வந்தோன்னா என்னத்தை கிளிக்க போறீங்க? ஒண்ணுமே கிடைக்காது உங்களுக்கு, ஒண்ணுமே கிடைக்காது. படமும் இருக்க போதில் ஒன்றுமே இல்லை. மாயா எப்படி இருந்தாங்க பிக் பாஸ் இல்ல, வெளியில வந்தோன்னே காணவே இல்லை. அதை விட கேவலமா தான் இருக்க போகுது உங்களுடைய நிலைமை. இந்த உங்களுடைய விஷ்ணு என்ன கிளிக்கிறாரு? ஒண்ணுமே இல்லை, மாமா வேலை பிஆர் வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்னடா டேய் இருக்கிறதுக்குடா வெள்ளையும் சொல்லையுமா துணியொன்று பண்ற மாதிரி தான் கிடக்கு. ஆ சரி, இது ஒரு பக்கம் மக்களை கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு லட்சத்துக்கு இருபத்தி ஏழு லட்சத்துக்கு மேல செலவு பிஆர் வேலைக்கு. தகுதியானவனை இந்த இதுக்குள்ள வரவிட கூடாது என்பதற்காக. இந்த அசிங்கம் இவங்களுக்கு அசிங்கமா இருக்கிறத விட தமிழை இந்த தமிழ் பிக் பாஸ் பாக்குறவன் என்ற ரீதியில எனக்கும் என்னுடைய மக்களுக்கும் வந்து அது அசிங்கமா கிடக்கு.
இது ஒரு பக்கம் மகளே. இன்னொரு பக்கம் வந்து இன்னைக்கு முத்துக்குமரன் அவர்களுக்கு நெகட்டிவிட்டியா போகுது, சேது அண்ணா வச்சு செய்யறாங்க அப்படின்ற மாதிரி சில டோக் போகுது. நல்லா நோட் பண்ணுங்க. எப்பப்ப வீக்கெண்ட் எபிசோட்ல முத்துக்குமரன் அவர்களை விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் கேள்வி கேட்கிறாரோ இல்ல அவரை நோகடிக்கிற மாதிரி பேசுறாரோ அது முத்துக்குமரன் அவர்களுக்கு அடுத்த வீக் பிளஸ் தான். சரிங்களா? அது முத்துக்கு வேற மாதிரி பிளஸ் மக்கள் மக்கள் மத்தியில வரும். அப்ப நம்ம அதை பத்தி ஒரி பண்ண தேவையில்லை. இன்னும் சரிங்களா? நம்ம வேலை நாளையில இருந்து முத்துக்கு ஓட்ட போடுறது, ஓட்ட போட சொல்றது, உண்மையான விடயங்களை பேசுறது, முத்து பா முத்து முத்துக்காக நம்ம வந்து ஒட்டுமொத்த மக்களும் ஓட்டு கேட்கறது. சரிங்களா? பிஆர் இல்லாம போன ஒரே ஒரு நபர் ரெண்டு பேரை நான் சொல்வேன். ஒன்னு முத்து, இன்னொன்னு தீபக். ஆஹ் இப்ப இப்ப அந்த வீ இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற நபர்கள்லாம் இப்ப இப்ப தீபக் வெளியில போயிட்டாங்க. சோ முத்து மட்டும்தான் இருக்காரு. தயவு செய்து முத்துக்கு ஓட்ட போடுங்க. முத்துக்குமரனின் வெற்றி உலக மக்களின் வெற்றி. சரிங்களா? வேற என்னத்த மக்களை சொல்றது, நிறைய விடயங்கள் பேசலாம், அடுத்தடுத்த வீடியோல பேசுறேன். முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.